சார், இப்ப நடிகர் விஜய் வந்து
இதெல்லாம் இங்கே இங்கே தேவையா? விடுங்க. இங்கெல்லாம் வந்து அரசியல்.
ப்ரோ அதெல்லாம் வேணாம்.
சரி.
hair transplant அப்படின்றது வந்து நான் மற்றவங்கள குறை சொல்ல விரும்பலை. டிரான்ஸ்பிளான்ட் வந்து தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. டிரான்ஸ்பிளான்ட்ன்றது வந்து நம்ம தலையில வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு எடுத்து பண்ணுறது. அது ரொம்ப ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம். அது அதுக்கு மேலே சொல்ல வேண்டாம். ஏன்னா அவங்களோட தொழிலை நான் பாதிக்கிற மாதிரி நம்ம பதில் சொல்ல நான் விரும்பலை.
சார் அப்படியே இங்க பாருங்க சார். ஒரு
சார் கேமரா பாருங்க சார்.
ரொம்ப thank you sir.
Ready தம்பி, போனை கிலோடா தம்பி. Ready sir. தம்பி கேமரா பாருங்க.
சார் அப்படியே இங்க பாருங்க சார். ஒரு
ஓகேவா?
ஆ சார் சார் உங்க பேர் சொல்லி சொல்லுங்க.
நான் வந்து பேசுறேன்.
அவங்களே பேசுவாங்க சார்.
ஆ Ready sir.
வந்திருக்கும் மீடியாவுக்கும் ஊடகத்துக்கும் எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Partha human hair wig centre என்னோட கடை திறப்பு விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருஷத்தில் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக அந்த ஒர்க் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் வந்து நான் எல்லாருக்கும் பண்ணிட்டேன். சில பேர் பேரை சொல்ல முடியும், சில பேர் பேரை சொல்ல முடியாது. இன்க்ளூடிங் கமலஹாசன் வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிட்டேன். சில பேர் ஏன்னா செலிபிரிட்டி ரொம்ப பேரை நம்ம சொன்னோன்னா அது ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு thirty five years thirty five இயர்ஸாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி நயன்தாரா, மீரா ஜாஸ்மின், ஸ்னேகா, அம்பிகா, ராதா மேடம், அப்புறம் ஊர்வசி அம்மா, இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் நான் விக்கு தைச்சி எல்லாத்துக்கும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ப்ராடக்ட் வந்து நம்மள்ட்ட வந்தீங்கன்னா எல்லாமே லைவாக இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ட்ரையல் கொடுத்துட்டு தான் பண்ணுவோம். ஒவ்வொரு இடத்துல வந்து மெஷர்மெண்ட் எடுக்காமலாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியெல்லாம் கிடையாது. இன்க்ளூடிங் மெஷர்மெண்ட் எடுத்து தான் பண்ணுவோம். மெஷர்மெண்ட் எடுத்து பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹியூமன் யூஸ் பண்ணால் தான் நல்லது. சிந்தட்டிக் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது.
ஸோ இதில் இப்போ நீங்கள் நிறைய வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க. இதில் என்ன காம்ப்ளிகேட்டடான
காம்ப்ளிகேட்டட்னா
ஸோ உங்களுக்கு என்ன என்னென்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க இந்த இந்த விக்கு நடிகர்?
இது வந்து இது வந்து ஒரு ஒரு அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம ஒரு ஒர்க்கை பண்ணி சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு லைவாக கொண்டு போகணும்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ச ஒரு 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 கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா லைவாகவும் இருக்கணும், மற்றவங்களுக்கு விக்கு வைக்கிறதுன்றது மற்ற பப்ளிக் வந்து தெரியாம தெரியாம இருக்கணும். ஒரு கெட்டப் பண்ணும்போது அந்த கெட்டப் பண்ணியிருக்காங்க, விக்கு வச்சிருக்காங்கன்றது தெரியும். பட் லைவா ஒரு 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 கெட்ட ஒரு ஒரு ஜென்ரலாக ஒருத்தவங்க விக்கு வைக்கும் போது விக்கு வைக்கக்கூடாது, விக்கு வைக்காதது தெரியாம பண்ணணும். அதுதான் ஹைலைட். அது தெரியாம அது தெரிஞ்சிருச்சுன்னா நான் ஃபெயிலியர் ஆயிடுவேன் அந்த வேலையில. அது தெரியாம பண்றதுதான் ஹைலைட்.
இப்போ வந்து ஏன்னா விக்குன்றது வந்து தலையில் அவங்க பர்சனலாக வைக்கக்கூடியது போது எந்த அளவுக்கு சுகாதாரம் குவாலிட்டி நல்லா அப்படி இருக்கும்போது என்ன மாரி நடவடிக்கைகள் நீங்கள் மேற்கொள்றீங்க?
குவாலிட்டி வந்து அந்த ஹேரை வந்து பக்காவாக வாஷ் பண்ண, இதுக்குன்னு தனியாக கெமிக்கல் வருது. கெமிக்கல் போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். கெமிக்கல் போட்டு ப்ராசஸ், ஹேர் ப்ராசஸ் வந்து அது பெரிய ஒரு, அது பெருசு, அதெல்லாம் சொல்லவே முடியாது. அதெல்லாம் இங்கே திருப்பதியிலேருந்து தான் வரும். அதை வந்து ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் எங்கள்கிட்ட வரும் அந்த குவாலிட்டி எடுக்கும். அந்த குவாலிட்டி எடுத்து நமக்கு வரும்போது தான் அதுக்கப்புறம் நாங்கள் அதை விற்க வச்சு தான் நம்ம தயாரித்து நம்ம பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறோம், ஆர்டிஸ்ட் சர்வீஸ் பண்ணுறதும் பண்ணுறோம்.
கடை இப்போ எங்கே இருக்குது? ஏன்னா இப்போ வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணணும்னா எப்படி கான்டாக்ட் பண்ணலாம்? எப்படி எவ்வளோ நாளில் பண்ணி கொடுப்பீங்க?
எனக்கு மேக்ஸிமம் டென் டேஸ் டைம் எடுப்பேன். வடபழனி கோயில் பேக் சைடு தான் இருக்குது இந்த ஹியூமன் ஹேர் விக் சென்டர். வந்து மேக்ஸிமம் டென் டேஸ் மெஷர்மெண்ட் எடுத்து தான் பண்ணுவோம். டென் டேஸ் டைம் எடுத்து தான் பண்ணுவோம்.
இப்போ இத்தனை நாள் நீங்கள் ஆர்டிஸ்ட்டுக்கு பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ வந்து ஷாப் ஓப்பன் பண்ணிருக்கீங்க, பப்ளிக்கும் வருவாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்குலாம் எப்படி நீங்கள் ப்ராடக்ட் கொடுக்குறீங்க?
ஆல்ரெடி எனக்கு பப்ளிக் வந்து ஒரு டூ தௌசண்ட் கஸ்டமர்ஸ் இருக்காங்க ஆல்ரெடி. இவ்வளோ நாள் வந்து நான் வீட்டில் தான் வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து கஸ்டமரும் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, நீங்கள் வந்து ஏன் கடை வைக்கல அப்படின்ட்டு. ஏன் இன்க்ளூடிங் பாக்யராஜ் சாரே கேட்டிருக்கிறாரு, ஏங்க கடை வைக்க வேண்டியதானே அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு இதனால நான் ஷூட்டிங்கில் வந்து ஆல்ரெடி ஹேர் ஸ்டைலிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். சரி, இப்போ ஒரு உள்ள நிலமையில வந்து இந்த இந்த தொழிலை வந்து நம்ம டெவலப்மெண்ட் பண்ணுவோம். இந்த இது வந்து அது இல்லாமல் கேன்சர் பேஷண்ட் நிறையா இருக்காங்க லேடி, அவங்களுக்கு அவங்களும் நம்மள்ட்ட வந்து இது வந்து சர்வீஸாக பண்ணி கொடுத்துட்ருக்கேன். கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து மெயினாக சர்வீஸாக பண்ணி கொடுத்துட்ருக்கேன், காசுக்காக பண்ணலை. அந்த மாதிரி கிளைண்ட்டு நிறையா வரதுனால தனியாக கடை வச்சு அவங்கள வீட்டுக்கு வர முடியாத சூழ்நிலையில இருக்கிறதுனால தனியாக கடை வச்சு இப்போ பண்ணுறதை பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ நிறைய பேர் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விக்குக்கும் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கும் என்ன பெரிய டிஃபரன்ஸ்?
hair transplant அப்படின்றது வந்து நான் மற்றவங்கள குறை சொல்ல விரும்பலை. டிரான்ஸ்பிளான்ட் வந்து தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. டிரான்ஸ்பிளான்ட்ன்றது வந்து நம்ம தலையில வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு எடுத்து பண்ணுறது, அது ரொம்ப ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம். அது அதுக்கு மேலே சொல்ல வேண்டாம், ஏன்னா அவங்களோட தொழிலை நான் பாதிக்கிற மாதிரி நம்ம பதில் சொல்ல நான் விரும்பலை. அதுக்காக என்னோட இதையும் வந்து சொல்ல, விக்குன்றது நம்ம வேணும்னா வச்சுக்கலாம், வேணாம்னா கைட்டி வச்சுட்டு போகலாம். டிரான்ஸ்பிளான்ட்ன்றது வந்து நம்மளோட ஸ்கின்னில் பட்டு நம்ம தலையில எடுத்து அதை பண்ணி பண்ணும்போது ஒரு ஃபைவ் டென் இயர்ஸ்க்கு அப்புறம் அதனோட பாதிப்பு என்னன்றது வந்து அது அப்பதான் தெரியும். சொல்லுவாங்க பாதிப்பு இருக்காது, இருக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிப்பு இருக்கும்.
சார், ஹேர் க்ரோத் பற்றி நீங்கள் வந்து
இப்போ தலையில விக்கு
சொல்லட்டுங்களா? ஹேர் க்ரோத்துன்றது வந்து சார், ஹேர் க்ரோத் கொட்டின முடியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் முளைக்காது சார், யாருக்குமே முளைக்காது. ஹேர் ஆயில் வந்து வந்து என்னன்னா ஹேர் ஆயிலை வச்சு இருக்கிற முடியை நம்ம சேவ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். கொட்டுற முடியை வந்து நம்ம சேவ் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து கொட்டின முடியை வந்து முளைக்க வைக்கிறன்றதெல்லாம் வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம். அந்த மாதிரி நம்ம பண்றது இல்லை, பண்ணவும் முடியாது, யாருமே பண்ண முடியாது. உங்களுக்கே தெரியுமே ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ பேர் முடியில்லாமல் இருக்கிறாங்கன்னு.
இப்போ ஹேர் விக் வைக்கிறீங்க இல்லையா, பல பேர் நடிகர்கள் தாடிலாம் வைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்களா?
அதான் சொல்றேன், நான் கமலஹாசன் சார்ட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒரு பாபநாசம் படம்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். கமல் சார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கிறதே இப்ப எனக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அந்த மாதிரி எனக்கு ஒரு பாக்கியம் இருக்கும்போது தாடி மீசை ஒவ்வொரு கெட்டப் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் நான் சத்யராஜ் எல்லாத்துக்கும் பண்ணிட்டேன். அது என்னோட குருநாதர் வந்து விக்மேக்கர் பாலு, அவர் இப்போ எல்லாம் இறந்துட்டாரு. அவர்கிட்ட தான் நான் அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். இதே பிள்ளையார் இதே இந்த ஒரு பத்து ஷாப் தள்ளி தான் வச்சிருக்கிறாரு கடை. இப்போ அவர் இல்லை, அவரோட ஆசீர்வாதத்தோட நான் கடையை ஆரம்பிச்சிருக்கேன். அவர் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே பண்ணிட்டார். அதே மாதிரி நானும் பண்ணிட்டேன், அதே மாதிரி நானும் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இப்போ பண்ணிக்கிட்டும் இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் நான் பண்ணிட்டேன். நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாத்துக்கும் பண்ணிட்டேன்.
சார், எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா?
ஹியூமன் ஹேர் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். அந்த அங்கோலா நீக்ரோஸ்க்கு வந்து ஏகப்பட்ட சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இந்த அது வந்து ஹேர் ஃப்ரண்டல்பாங்க, அந்த போர்டில் ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்கேன். ஃப்ரண்டல் க்ளோசர்பாங்க, அது தனியாக அது தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் கஸ்டமர் டேரெக்டாக மீட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் இது பண்ண முடியுமா? ஆன்லைன்ல இந்த மாதிரி பண்ண முடியுமா?
ஆன்லைன்லேயும் பண்ணலாம் சார். இன்னைக்கெல்லாம் வந்து எவ்வளோ இப்போ நீங்களாம் எனக்கு பப்ளிசிட்டி பண்ணுறீங்களா, இதுவே எனக்கு ஒரு இது தானே. ஆன்லைன்லேயும் பண்ணலாம், நமக்கு தனியாகவும் கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க.
இல்லை ஆன்லைனில் பண்ணும்போது எப்படி பண்ண முடியும்? ஏன்னா அவங்க தலைக்கு கெட்ட விக்கு செட் ஆகலாம்.
மெஷர்மெண்ட் இங்கே வர வச்சிருவோம், அதுக்கு தானே ஆஃபீஸ் வச்சிருக்கோம்.
அதான் கேட்குறேன்.
அப்போ அவங்கள இங்கே வர வச்சு மெஷர்மெண்ட் எடுத்து ஒரு ப்ராடக்டை கொடுத்து அவங்க தலையில வச்சு காமிச்சு ஒரு எயிட்டி பர்சன்ட்டுங்க நான் ஒரு லுக் எடுத்து கொடுத்துருவேன். அப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு அளவு எடுத்து பண்ணும்போது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் அவங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுப்பேன்.
சார், உங்கள் contact number
Double nine four zero three eight seven nine seven nine. Thank you.
அதான் பேசுறீங்களா?
எழுதிருக்கேன் பிரதர்.
ஆ சொல்லுங்க. ப்ரோ, கொஞ்சம் பிரேக் பண்ணிங்க.
கொஞ்சம் வைடு வாங்கப்பா, வைடு வாங்க, வைடு வாங்க, வைடு வாங்க.
அவர் ஆனால் வந்து நிற்க வச்சுட்டு அப்புறமா வெயிட் பண்ண சொல்லுங்க.
இன்னும் பின்னாடி வரலாம், வரலாம். இன்னும் இன்னும் பின்னாடி வரலாம். வாங்க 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 வாங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ஆ ஆமா, அதான்
பா, ஒரு நிமிஷம் இரு இரு இரு.
நீங்க போட்டோ எடுத்து உட்காந்து
அவர்
ஏய், கொஞ்சம் தள்ளி வாங்கப்பா. முன்னாடி பின்னாடி வாங்க.
போஸ்ட் மட்டும் கொடுக்கட்டும்.
போட்டோ ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போட்டோ எடுத்து நவுந்துருங்க நீங்க.
ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டோம். அவர் அப்புறம் நான் வந்துடுவாங்க. அவர் விட்டுருங்க ஃபஸ்ட்டு. அவர்
பாப்பா அந்த சீடு வாங்க, பாப்பா அந்த சீடு வந்து
சார், ஃபர்ஸ்ட் போட்டோ போஸ்ட் கொடுத்துருங்க, போட்டோ போஸ்ட் கொடுத்துருங்க.
அண்ணா போஸ்ட் மட்டும் ஒரே ஒரு போஸ்ட்ண்ணா. அண்ணா அண்ணா ஒரே ஒரு போஸ்ட்.
ஆ, கொஞ்சம் பின்னாடி இந்த பக்கம் வந்துருங்க.
சார் கேமரா பாருங்க சார்.
Partha Human Hair and Wig நிலையத்தை பரத் அவர்கள் வந்து இன்னைக்கு நாலாம் தேதி இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காரு. சினிமாவில் நல்ல அனுபவம் உள்ளவர், எல்லாருக்கும் அறிமுகமானவர். அதனால் அவர் வந்து எல்லாத்துக்குமே சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாமே அவர் தெரிஞ்சிருக்கிறதுனால, அவருடைய ஒர்க்கும் ரொம்ப நீட்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அவர் நல்ல பேர் எடுக்கிற அளவுக்கு இந்த நிலையம் நிறைய பிரான்ச் எல்லாம் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு வளரணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
எல்லா வாழ்த்துக்களும், சந்தோஷம்.
சரி சரி, இப்போ நடிகர் விஜய் வந்து
இதெல்லாம் இங்கே இங்கே தேவையா? விடுங்க. இங்கெல்லாம் வந்து அரசியல்.
ப்ரோ அதெல்லாம் வேணாம்.
சரி.